இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ இப்போ இள வெத்தலை இருந்தாலும் இது நல்ல வெத்தலைங்க சார்.
ஆ
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் இந்த வெத்தலை கிள்ளுலாம்,
ஓ, இதுனா பத்து நாள் கழித்து நம்ம அந்த வெத்தலையை கிள்ளிக்கிறோம்.
இந்த வெத்தலையை எடுக்கலாம். இப்பயும் இது இலசை தான்,
சரி சரி. இப்போது அப்போவும் இலசாக தான் இருக்கும்.
இலசாக தான் இருக்குது.
ஆ
இப்போ பத்து நாள் கழிச்சு எடுக்கலாம் இது இந்த வெத்தலை.
Okay okay.
ஆ
நீங்கள் சொன்ன மாதிரி நாட்டு ரகம்னு சொன்னீங்க, கூர்மையாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ஆமாம் சார், இந்த மாதிரி கூர்மையாக இருக்கும்
நான் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கோ இது விற்பனை பண்ணுறதுக்கோ ஏதாவது சிரமங்கள் இருக்குங்களா எப்படி?
சார். சிரமம்லாம் எதுவும் இல்லை.
ம்
இப்போ சீசன் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வெத்தலைக்கு வந்து நல்ல மார்க்கெட் இருக்குது.
ம்
ச இப்போ வந்து பெங்களூர்லேருந்து வராங்க தொழில் இது இவங்க வியாபாரிங்களாம்.
ம் ஓகே.
அதனால் தருமபுரியில் வந்து நல்ல விலை விலை எவ்வளோ மொத்தம் வெத்தலை வந்தாலும் அது எடுக்கிற அளவுக்கு ஆள் இருக்குது சார். அதான் நல்லா இருக்குது
ஒரு முறை வெத்தலை கொடி வச்சுட்டோம்னா எத்தனை வருஷம் கழித்து எடுக்கலாங்க? எத்தனை வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு பலன் கொடுக்கும்?
சார். வெத்தலை கொடி வந்து பார்த்தீங்கன்னா நாம் எப்படி இயற்கை உரம் கொடுத்து எவ்வளோ நம்ம களிமண் இதை ஏரி களிமண் கரிசல் மண் கொட்டி இது பராமரிக்கிறோங்களோ அத்தனை ஆண்டுகள் சிறப்பட்டமாக இருக்கும் சார். ரெண்டாவது வந்து இது வேலை செஞ்சு கரெக்டாக பராமரிச்சிங்கன்னா இருபது ஆண்டு இருபத்தஞ்சாண்டு கூட தோட்டங்கள் இருக்குது சார். க வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மூ முப்பது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சார் ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மூட்டை அஞ்சு மூட்டை வரையும் வருது சார்.
அஞ்சு மூட்டை.
ஆ அஞ்சு மூட்டை வருது.
ஓகே.
சீசன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காடு துளுக்கும் டைமில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு மூட்டை கூட வரும் சார்.
ம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒன்றும் வெத்தலை வந்து கம்மியாக தான் வரும் சார். வெத்தலை இந்த காத்தடி காலம் மழை காலம் இதெல்லாம் வந்துச்சுன்னா வெத்தலை கம்மியாக தான் வரும். ஆனால் அந்த டைம் ஈல்டு இப்போ விலை விலை வந்து அதிகமாக போகும் சார்.
வணக்க விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து தருமபுரி மாவட்டத்தில் பரவலாக வெற்றிலை பிரதான பயிராக இருக்குது. அது மலைத்தோட்ட பயிரான தோட்டக்கலை பயிரான வெற்றிலை விவசாயம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாருடைய தோட்டத்தில் வந்திருக்கோம். அவர் எப்படி பண்ணிகிட்டு இருக்காரு, அவருடைய விவசாய வாழ்வியல் முறையை இந்த பதிவில் முழுமையான விஷயத்தை அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சு போகிறோம். வணக்கண்ணே.
வணக்கம், எங்களுடைய பேர் வந்து பிரபு, கோணங்கிலி பஞ்சாயத்து, நல்லம்பள்ளி தாலுக்கா, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்.
நம்மளது பூமி எவ்வளோ விவசாய பூமி இருக்குங்கண்ணா?
நம்மளுக்கு டோட்டல் விவசாய பூமி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மூணு ஏக்கரை இருக்குதுங்க. மூணு ஏக்கர் அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முப்பது சென்ட்டில் வெத்தலை தோட்டம் வச்சு
வெற்றிலை வந்து விவசாயம் எவ்வளோ நாளாக பண்ணிகிட்ருக்கீங்க?
இது குறைஞ்சது ஒரு இப்போ ஒரு மூணு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்க. நம்ம வெத்தலை வந்து என்ன வெத்தலை ரகங்க?
இது நாட்டிங்க, ஹைப்ரிட்டு வேறு இருக்குது, நாட்டி செப்பரேட் இருக்குது.
சரிங்க.
இது இது வந்து நாட்டிங்க.
நாட்டு இது நட்டுருக்கீங்க.
ஆ நாட்டினா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கூர்மை வரும் இந்த வெத்தலில்.
ம் ம் சரி சரிங்க.
ஆ
இப்போ ஹைப்ரேட்டுன்னா அகண்டு விரிஞ்சிருக்குங்க.
அகழ்ந்து சட்டி மாதிரி இருக்கும், பெருசாக இருக்கும்.
ஓகே ஓகே. சரி சரிங்க. நம்ம பகுதியில் இதை கருப்பு வெள்ளைன்னு சொல்லுவாங்க. இது என்ன வெத்தலைங்க? கருப்பா இல்லை பீடா வெத்தலைங்களா?
இல்லை இது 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 வெத்தலை வந்து க கருப்பு வெத்தலை தான். ம் பீடா வெத்தலை இல்லை.
பீடா வெத்தலை கிடையாது. உங்களுக்கு எப்படி இந்த தாய் கொடி வந்து எங்கேருந்து கிடைச்சது, எங்கேருந்து வாங்கிட்டு வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடவு பண்ணியிருந்தீங்க?
இது தாய்க்கொடி வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே பக்கம் தான், ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் வரும், சீப்புதுன்னு சொல்லிட்டு.
ஆ சரிங்க.
அங்கே போயிட்டு அவர்கிட்ட கே பார்த்துட்டு வெத்தலை அங்கேருந்து வாங்கிட்டு வந்தோம், கொடி அங்கேருந்து வாங்கிட்டு வந்தோம், வாங்கிட்டு வந்தோம்
வாங்கிட்டு வந்து நடவு பண்ணியிருக்கீங்க. இப்போ வெற்றிலை விவசாயம் பண்ணணுன்னா நிலத்தை எப்படி பண்படுத்தணும், சமப்படுத்தணும், அதுக்குண்டான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்?
சார். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜேசி போட்டு எல்லாமே கொஞ்சம் நோண்டணும்.
சரிங்க.
நோண்டோம்னா ஒரு கொஞ்சம் அப்படியே க- கலப்பளவு நோண்டிட்டு அது பிறகு வந்து பார்த்திங்கன்னா எருவு, அது இது என்ன மாட்டு எருவு, எருமை எருவு, இந்த மாதிரி க- ஆட்டு எருவெல்லாம் போட்டு ஒரு மூணு மாதம் அப்படியே பதப்படி ஓட்டி வச்சுருந்தோம்.
ம்.
அது பிறகு சவம் பண்ணுறோம். டிராக்டர்லேயே உழவுலேயே சவம் பண்ணிவிட்டு லொட்டாட்டில் சவம் பண்ணிவிட்டு அது பிறகு வந்து காலுக்கு இந்த அவுத்தி காலும் முருங்கை காலும் விடுறதுக்கும் இந்த மூணு அடி போட்டு மூணு அடி பரப்ப மூணு அடி விட்டு இந்த இதில் வரும் மூணு அடி, அது மூணு அடி விட்டு கால் போடுவோம். கால் போட்ட பிறகு குழி ஒரு பக்கமும் மேலே மேடு பண்ணிட்டிங்கன்னா அது காலுக்கு ஆறு நல்லி அந்த விட்டுருவோம். விட்டு பிறகு ஒரு ஆறு மாதத்துக்கு கழிச்சு தான் நம்ம இந்த வெற்ற கொடி வைக்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த வெ- முருங்கையும் அவுத்தி வந்துருங்க.
சரி.
வந்துட்டு பிறகு ஆள் ஹைட்டு மேலே வந்துடும்.
ம்.
அதுக்கு பிறகு தான் அந்த வெத்தலை கொடி வந்து வைக்கிறோம். அந்த அந்த டைம் வைக்கிறோம் மழை டைம்லேயே. அப்போ வைக்கும் போது ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் வெத்தலை வரும்.
அந்த அகத்தி, இந்த முருங்கை இதெல்லாம் நடவு பண்ணுறதுக்கு என்ன மாதம் சிறப்பான மாதம்?
பார்த்தீங்கன்னா த தை மாதத்துலேருந்து கால் விட்றாங்க. தை மாதம் ஆ ஆ கால் விட்றாங்க.
தை மாதத்துலேருந்து கால் விடுறாங்க.
அப்போ வந்து அந்த கூலிங் டைம் இருக்கிறதுனால மழை கால டைம் இருக்கிறதுனால அந்த அந்த டைம் வந்து கால் விட்டால் நல்லாயிருக்குன்னு கால் விட்றாங்க.
கால் விட்டு எத்தனை நாளையில நம்ம எடுத்து வெத்தலை நடவு பண்ணணுங்க? வெத்தலை கொடியை வந்து நடவு பண்ணணும்.
அது கால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதம் இருக்கணும் மினிமம், அஞ்சு ஆறு மாதம் இருக்கணும்.
ம்.
அது எப்படி கால் வந்து எவ்வளோ ஊக்கமாக வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த ஜனவரி மாதம் வச்சிருக்கோம். த நாங்கள் வச்சது தை மாதம் தான் கால் விட்டோம்.
நீங்கள் வச்சது என்ன பருவத்தில் நட்டுறீங்க? ம்.
அது பிறகு வந்து தையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மாதம் கழிச்ச பிறகு தான் நம்ம லேட்டாக தான் கா கொடி வச்சோம்.
ம் ம்.
அந்த இதில் ஜனவரி தான் வைக்கணுன்னுவாங்க. நான் இப்போ மார்ச் மார்ச் ஏப்ரல் தான் வச்சோம் அப்போ.
இது பார்ஷியல் ஷேடிங்கில் வரக்கூடியது. அது பார்த்திங்கன்னா இது நிழல் வலையில தான் அதிகமாக வரும். இது கொடி பயிருன்றதுனால ஏதாவது சப்போர்ட்டிங் பிளான்ட் தேவை.
ஆமாம். ம்.
அதனால் நம்ம அகத்தி நடவு பண்ணுறோம்.
ஆமாம்.
நீங்கள் வந்து முருங்கையே பண்ணியிருக்கீங்க.
ஆ முருங்கை அண்டு முருங்கை அவுத்தி வந்து அதிக நாள் இருக்காது சார்.
ஆ.
ஒரு ரெண்டு வருஷம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவுத்தி அப்படியே குறையும். சா அது வந்து அவ்வளோ உயிர் வந்து உயிர் வேர் அங்கங்கே வெட்டுறோம் இல்லையா, வேர் வந்து கட்டாகிறதுனால அது உயிர் போயிடும், அது பட்டுரும்.
ம். ம்.
அது சரி முருங்கை வச்சுருக்குறோம்.
சரி சரிங்க. அதனால் முருங்கை வச்சுருக்கீங்க. இப்போ வந்து என்ன இடைவெளியில் நடவு பண்ணியிருக்கீங்க? கொடிக்கு கொடி என்ன இடைவெளி?
அதான் அந்த கால் வந்து பார்த்திங்கன்னா பத்தடிங்க.
ம்.
பத்தடியில் ரெண்டு அடிக்கு ஒரு நடுவே பண்ணிக்கிறோம். கா அது கொடி ரெண்டு ரெண்டு அடிக்கு ஒரு கொடி வச்சு ரெண்டு ரெண்டு கொடி வைப்போங்க ரெண்டு அடிக்கு.
சரி. ஓகே.
அந்த மாதிரி நடவு பண்ணிக்கிறோம்
அது எவ்வளோ கொடிகள் தேவைப்படுதுண்ணா? ஒரு இருபது சென்ட் அப்படின்னா எவ்வளோ கொடிகள் நம்ம அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ தேவைப்பட்டதுங்க?
சார். ஆயிரத்தி எட்நூறு கொடி தேவைங்க.
ஆயிரத்தி எட்நூறு கொடிகள் வந்து தேவைப்படுது.
எட்நூறு கொடி தேவை. ஆ ஆமாம் தேவை.
கொடி வந்து விதை நேர்த்தி பண்ணுறதுக்காக ஏதாவது செஞ்சீங்க? வேர் அழுகாமல் வரத்துக்காக இப்போ வேர் பிடிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஏதாவது விதை நேர்த்தி மாதிரி ஏதாவது பண்ணீங்களா?
ஆ அதெல்லாம் எதுவும் பண்ணலைங்க சார். அதெல்லாம் வந்து தானே நட்டுட்டு பிறகு அதனுடைய ஊட்ட சத்துலேயே அதே வந்து வந்து தானே வந்துடும்.
ம். ம். சரிங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. மண் வந்து தரம் அதுக்கு மாதிரி பதப்படுத்திடுவோம்.
சரிங்க.
பதப்படுத்தி இந்த மண்ணில் வருதா இல்லையான்னு நம்ம தெரிஞ்ச பிறகு தான் அதில் வைக்கிறோம்.
சரி.
அதனால் அந்த மாதிரி வேறு இதில் பிரச்சனை வர்றதில்லை வர்றதில்லை
வேறு எது எதுவும் வைக்கல. அடி உரமாக என்ன கொடுத்துருக்கீங்க?
சார். அடி உரம் வந்து உரம் அந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்க மாட்டோங்க சார். ஒன்று எருவு மட்டும் தான் கொடுப்போம்.
எரு அது மாதிரி.
எருவுனா இந்த குறியாட்டு எருவு, வெள்ளாட்டு எருவு, எருமு எருமை சாணி, மாட்டு சாணி கம்மியாக தான் கொடுப்போம்.
ம் ம்
எருமை சாணி கொடுத்தா வெத்தலை வந்து நல்லா வரும், ஊக்கமாக வரும்.
சரி சரிங்க.
ஆட்டு சாணி கொடுத்தாலும் நல்லா ஊக்கமாக வரும். மற்ற வந்து பார்த்திங்கன்னா மண், களிமண் களிமண் மிக்ஸ் பண்ணி அப்படியே போட்டுருவோம்.
சரி சரி. ஆ ஓகே ஓகே.
இது மூணு தான்.
நம்மளது என்ன மண்ணுங்க ஆக்சுவலாக?
இது வந்து செம்மண்ணுங்க சார் ஃபஸ்ட்டு. அது பிறகு க செம்மண் அதிகமாக இருக்கிறதுனால நான் களிமண் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி தோட்டம் பண்ணிருக்கிறோம்.
ஆ ஆ இப்போ இருபது சென்ட்டுக்கு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ போட்டிருக்கீங்க?
இருபது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு லோடு எருவு கொட்டுருவோம்.
ம்
ஒரு டைமுக்கு ஆறு மாதம் ஒரு டைம் ரெண்டு லோடு எருவு கொட்டுறோம் கொட்டுறோம். க களிமண் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லோ ஒரு பத்து லோடு களிமண் கொட்டுறோம். அது மிக்ஸ் பண்ணி ஆறு மாதம் ஒரு டைம்.
அது கொடி நட்ட நடவுக்கு பிறகு அந்த கொடி எடுத்து கட்டுறது எந்த ஸ்டேஜில் எடுத்து கட்டுவீங்க?
இப்போ கொடி வந்து பார்த்தீங்கன்னா சார், இப்போ டிசம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொடி உள்ளே போயிடும்.
ம்
அதுக்கு பிறகு ஏப்ரலு பார்த்தீங்கன்னா த ஏப்ரல் மேலே கொடி மேலே போயிட்ட பிறகு அப்போ தான் இறக்கி கீழே கட்டுறோம். One year one minimum one year ஆயிடுச்சுன்னா அது கொடி மேலே போயிடும்.
ம் ஆ
அது பிறகு க நடுவே கீழே இறக்கி கட்டணும்.
ஓகே ஓகே. இப்போ நம்ம கொடி நட்ட பிறகு எத்தனை நாளில் வெத்தலை முதல் பறிப்பாக எடுக்கலாங்க?
முதல் வேறு ஒரு ஆறு மாதத்துலேருந்து சார் ஒரு ஒரு கால் மட்டும் வரும். இவ்வளோத்துக்கு கால் மட்டும் வரும்.
ம் ம்
அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் மாதம் கால் மட்டும்ன்றது அடுத்து வந்து ஒரு நாற்பது கட்டு வரும்.
ம்
கால் மூட்டைன்றது முப்பத்தி முப்பத்தி ரெண்டு கட்டு.
ம்
அதுக்கு மேலே ஒரு பத்து கட்டு பதினஞ்சு கட்டு சேரும்.
ம்
அது ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை வந்துடும். ம்
வெத்தலை ஒரு லாபகரமான ஒரு பயிருங்களா எப்படி?
சார் லாபம்லாம் நல்லா இருக்குது விவசாயத்தில். இப்போ வந்து என்னென்னா மா தோட்டங்கள் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் டல் இருக்குது.
ம்
மறுபடியும் வந்து அதில் வந்து நிரந்தரமாக சொல்ல முடியாது. அதனால் வந்து நல்ல லாபம் இருக்குது. வெத்தலை நல்லா இருக்குது.
நல்ல லாபம் இருக்குது. நம்ம பகுதியில் அதிகமாக தருமபுரி மாவட்டத்தில் வெத்தலை பிரதான பயிராக பண்ணுறாங்க.
ஆ
அதனால் நீங்கள் அதனால தான் கேட்குறேன், நான் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கோ இது விற்பனை பண்ணுறதுக்கோ ஏதாவது சிரமங்கள் இருக்குங்களா எப்படி?
சார் சிரமம்லாம் எதுவும் இல்லை. இப்போ சீசன் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வெத்தலைக்கு வந்து நல்ல மார்க்கெட் இருக்குது.
ம்
ச இப்போ வந்து இப்போ பெங்களூர்லேருந்து வராங்க தொழில் இது இவங்க வியாபாரிங்களாம்.
ம் ஓகே.
அதனால் தருமபுரியில் வந்து நல்ல விலை விலை எவ்வளோ மொத்தம் வெத்தலை வந்தாலும் அதுக்கு எடுக்கிற அளவுக்கு ஆள் இருக்குது சார். அதான் நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ இப்போ இள வெத்தலை இருந்தாலும் இது நல்ல வெத்தலைங்க சார்.
ஆ
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் இந்த வெத்தலை கிள்ளுலாம்.
ஓ, இதுதான் பத்து நாள் கழித்து நம்ம அந்த வெத்தலை கிழிக்கும்.
இந்த வெத்தலையை எடுக்கலாம். இப்பயும் இது இலசு தான்,
சரி சரி. இப்போது அப்போவும் இலசாக தான் இருக்கும்.
இலசாக தான் இருக்குது.
ஆ
இப்போ பத்து நாள் கழிச்சு எடுக்கலாம் இது இந்த வெத்தலை.
Okay okay.
ஆ
நீங்கள் சொன்ன மாதிரி நாட்டு ரகம்னு சொன்னீங்க, கூர்மையாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ஆமாம் சார், இந்த மாதிரி கூர்மையாக இருக்கும்.
Okay okay okay.
ம்
So இந்த அளவு கூர்மையாக இருக்கிறது வந்து நம்ம நாட்டு ரக வெத்தலையாக நம்ம கன்சிடர் பண்ணுறோம்.
ராட்டு ரகம். ஆமாம் சார். ஆமாம் சார்.
சரி ஓகே.
இந்த பாருங்க, இந்த இந்த வெத்தலை எடு இந்த வெத்தலை வந்ததுனால இந்த வெத்தலை எடுக்கலாம். இது தரம் வந்துச்சுன்னா அர்த்தம். இது வந்து இதுதான் அறிவு. இது வந்து பார்த்திங்கன்னா இது வெத்தலை சின்ன வெத்தலை வந்துட்டு இந்த வெத்தலை எடுக்கலாம் சார்.
ஸோ இது மாதிரி தான் நம்ம வெத்தலை வந்து பறிப்பு எடுத்துக்க ஆரம்பிப்போம்.
ஆமாம், பருப்பு இருக்கும்.
ஸோ இந்த வெத்தலை வந்து என்ன எத்தனை நாளில் எடுக்கலாங்க?
இது சார் ஒன்றும் ஒரு பத்து டென் டேஸில் எடுக்கலாம். அந்த வெத்தலை வந்துடும்.
பத்து நாளில். நம்ம ஒவ்வொரு கட்டிங்கும் இருபத்தி ஒரு நாள் சொல்லியிருக்கீங்க.
எடுத்தோன்னா அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டு ஒரு பத்து நாள் ஆகும். அப்போ எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதை முடித்த உடனே இந்த பெரிய வெத்தலை இரு இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து எடுத்த உடனே அது சின்னதாக இருக்கிற இலை வந்து கரெக்டாக இருபத்தொரு நாளில் நம்ம கட்டிங் எடுத்துடலாம்.
ம் ஆ கட்டி வந்துடும். இந்த சின்னதாக இருக்கிறது இருபத்தொரு நாள் ஆகும். அப்போ அந்த வெத்தலையை எடுக்கலாம்.
அதுவும் எடுக்கலாம்.
ஆ அது எடுக்கலாம், நல்ல தரமாக இருந்துச்சுன்னா. இல்லைன்னா இன்னும் ஒரு பத்து நாள் லேட் ஆகுங்க. அது எப்படி வருது
ஓகே. ம்.
பாருங்கள், இது மாதிரி வருதுங்களா. இது வந்து இந்த இதனுடைய இது வந்து முளைப்புங்க, இதனுடைய இதுங்க. இந்த வெத்தலை வரும்போது இந்த இந்த வெத்தலை எடுப்போங்க.
ஆ.
இது இதுதான் அறிகுறி வெத்தலை. அடுத்து வெத்தலை இது எடுத்துட்டிங்கன்னா இந்த வெத்தலை வருங்க.
ஸோ இது வந்து பக்கத்தில் ஒரு வெத்தலை வருது.
இந்த கொழுந்துங்க இது வந்து ஆ இந்த வெத்த இந்த இந்த வெத்தலை எடுத்துகிட்டு இந்த வெத்தலை வருங்க.
ஆ. ம்.
அதான் பாருங்க, இங்கே இருக்குது பாருங்களா.
ஓகே ஓகே.
இதே மாதிரி இந்த இதுவும் வெத்தலைங்க, இது வெத்தலைங்க.
ம்.
இது ரெண்டு வரும்.
ஓகே.
இது எடுத்துங்கன்னா இது ரெண்டு வருங்க.
இந்த பதிவு முழுமையாக பாருங்கள். கொடி நட்டதுலேருந்து எடுத்து எடுத்து கட்ட சொல்கிறீங்க. எடுத்து கட்டுறதுல எந்த ஸ்டேஜில் எடுத்து கட்டுவீங்க? எத்தனாவது நாளில் எடுத்து கட்ட ஆரம்பிப்பீங்க?
கொடி நட்டுட்டுங்கன்னா குறைஞ்சது வந்து கொடி வந்து ஒரு நாலு மாதம் கொடியை கட்ட மாட்டோம்.
ம். கட்ட மாட்டீங்க.
கொடியெல்லாம் அங்கங்கே ஓடிட்டு இருக்கும் அங்கங்கே.
ம். ம்.
அதுக்கு பிறகு தான் கொடியை எடுத்து கட்ட ஆரம்பிக்கும்.
கட்ட ஆரம்பிக்கிறீங்க.
ஆ வச்சு உடனே கட்ட மாட்டோம்.
ம்.
அது பற்றி ரெண்டாவது கொடி ஓடும், அங்கங்கே கொடி ஓடும்.
ம். ஓகே.
நீட்டாக ஓடின பிறகு தான் அது வந்து இதில் வந்து அவுத்திலையும் முறைகளும் கட்டுவோம். ஆ கட்டுவோம்.
எடுத்து கட்டுவீங்க. சரிங்க.
ம்
ஸோ இதுக்கு இப்போ நிழலாக வந்துடும். அதுக்கு ஏதாவது களைகள் அதிகமாக வருதுங்களா? களை பாதிப்பு ஏதாவது இந்த வெத்தலை தோட்டத்தில் இருக்கா?
சார் களை வரத்தில், ஏன்னா ஆல்ரெடி நிழல் இருக்குது இல்லையா, களை வரத்தில்
ம். வெத்தலையில் அதிகமாக நோய் பாதிப்பு இருக்குங்களா?
இல்லை சார். வெத்தலைக்கு நோயின்றது வரதில்லை.
ம்.
அதில் வருது ஒரு கருந்தல்னு சொல்லிட்டு மண் பொறுத்து, மண் கொஞ்சம் தரம் சரியில்லைன்னா கருந்தாளுன்னுவாங்க.
ம். ம்.
கருந்தாளுன்றது ஒரு தாள் இந்த கணுவில் பார்த்தீங்கன்னா அடிபடும், இது ஒரு இது தானே ஒடியும், அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்.
ம். ஓகே.
அதுக்கு மருந்து இருக்குது, அது கொடுத்தீங்கன்னா ரெடி ஆகிக்கும்.
ஸோ இது மாதிரி தான் நம்ம
அது மாதிரி தான் இருக்கும். மற்றபடி பேனு இந்த மாதிரி நார்மலாக பேனு வரும். அது வந்து மொனாம்பு அடிச்சிட்டுங்கன்னா அந்த பேனு போயிடும். அது இயற்கையாக வருது. போய் பேனு வந்து அந்த சீசனில் மழை இல்லாத காலத்தில் வரும். மழை வந்துச்சுன்னா அது போயிடும் கரெக்டாக.
இந்த தீச்சல் மாதிரி தீச்சல் நோய் அப்படின்றாங்களா, அது மாதிரிலாம் ஏதாவது வருதுங்களா? தீச்சல், இலை புள்ளியில் இலை மேலே புள்ளி புள்ளியாக வர்றது அது மாதிரி.
இங்கே நம்ம ஏரியாவில் அந்த மாதிரி இல்லை. ஆ அந்த மாதிரி நம்ம ஏரியாவில் சொல்லி நம்ம பார்க்கல, நம்ம தோட்டத்தில் அந்த மாதிரி நான் பார்க்கல சார்.
வெத்தலைக்கு வந்து இயற்கையில் பண்ணால் சிறப்பான ஈல்டு எடுக்க முடியுதுங்களா? ரசாயனத்தில் பண்ணால் ஈடு ஈல்டு வந்து சிறப்பாக எடுக்க முடியுதுங்களா?
இயற்கையில் தான் சார் நல்லா ஈல்டு எடுக்க முடியுது, தரமாக இருக்குது.
ம்.
நீங்கள் வந்து இது மாதிரி உரம் இந்த மாதிரிலாம் போட்டால் தோட்டம் போயிடும்.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா செயற்கை முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு இல்லை, அதுக்கு மேலே தோட்டம் போயிடும்.
ஓகே.
சரி, இயற்கை முறையில் இந்த மாதிரி எருவு இந்த மாதிரி பண்ணுறதுனால தான் அது ப அதிக நாள் இருக்கும். பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கூட வச்சுருக்கலாம்.
ஆ.
இது மாதிரி நீங்கள் செயற்கை முறையில் இருக்கிற உரங்கள் இந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு அது போயிடும்.
ம். ஓ.
அவ்வளோ நாள் லைஃப் வராது தோட்டம்.
மற்ற கிராப்பை விட வெற்றலையை பார்க்கறது எளிமையாக இருக்கா, இல்லை அதிகமான வேலை பளு இருக்குங்களா?
சார் வேலைன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்வதற்கு கொஞ்சம் அனுபவம் இருக்கணும்.
ம்.
அதுக்குன்னு தனிப்பட்ட ஆளுங்க இருக்கிறாங்க.
சரிங்க.
எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அறுபது வயசு ஐம்பது வயசு மேலே தான் இருக்கிறாங்க.
ம்.
சரி, இளம் வயசில் இருக்கிறவங்களாம் கம்மி தான்.
ம்.
ஆனால் அவங்க தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கட்டுறாங்க.
ம்.
இப்போ இருக்கிற ஒவ்வொருத்தர் ரெண்டு பேர் ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அது வந்து வேலை க சிம்பிள் தான். ஆனால் கொஞ்சம் கரெக்டாக அந்த அந்த வேலையை மைன்யூட்டாக செய்யணும். ஆ நேர்த்தியாக செய்யணும்.
நேர்த்தியாக செய்யணுன்றீங்க. இது ஒரு அனுபவம் இருந்தால் நம்ம சிறப்பாக ஒன்று பண்ணலாம் அப்படின்றீங்க.
ஆ அந்த தோட்டத்தை செய்யலாம். ஆ ஆமாம் சார்.
சரிங்க சார். இப்போ வெற்றிலை விவசாயம் பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சம் உங்களுக்கு வந்து இந்த இருபது சென்ட்டுக்கு எவ்வளோ செலவானது?
இருபது சென்ட்டு பார்த்தீங்கன்னா சார், ஃபஸ்ட்டு காலையில் வைக்கிறதுலேருந்து குறைஞ்சது ரெண்டு லட்சத்துலேருந்து ரெண்டரை லட்சம் வரையும் ஆகுது சார்.
ம்.
ஆ ஸ்டார்டிங்கு.
ஓகே.
ஆ அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மீதி அந்த வெற்றிலை வைக்கிற வரைக்கும் தான் அந்த செலவு ஆகுது. அதுக்கு பிறகு செலவு எதுவும் இல்லை. மெயின்டெனன்ஸ் இது அப்போ கூ கூலி அவங்க செய்கிறவங்க செய்கிறவங்களுக்காக கையிலேருந்து தான் கொடுக்கணும் சார். வெற்றிலை வந்த பிறகு தான், அதுக்கு பிறகு லாபம் கிடைச்ச பிறகு தான் ஈல்டு கிடைக்கும். ஒரு வருஷம் மேலே தான் ஈல்டே கிடைக்குது சார்.
குறைஞ்சபட்சம் நம்ம இருபது சென்ட்டுக்கு இவ்வளோ பணம் செலவாகுதுங்க இல்லைங்க?
ஆமாம் சார், ஆகுது
ஒரு முறை வெத்தலை கொடி வச்சுட்டோம்னா எத்தனை வருஷம் கழித்து எடுக்கலாங்க? எத்தனை வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு பலன் கொடுக்கும்?
சார். வெத்தலை கொடி வந்து பார்த்தீங்கன்னா நாம் எப்படி இயற்கை உரம் கொடுத்து எவ்வளோ நம்ம களிமண் இதை ஏரி களிமண் கரிசல் மண் கொட்டி இது பராமரிக்கிறோங்களோ அத்தனை ஆண்டுகள் சிறப்பட்டமாக இருக்கும் சார். ரெண்டாவது வந்து இது வேலை செஞ்சு கரெக்டாக பராமரிச்சிங்கன்னா இருபது ஆண்டு இருபத்தஞ்சாண்டு கூட தோட்டங்கள் இருக்குது சார்.
ம்.
ஆனால் இது வந்து கரெக்டாக பராமரிப்பு இல்லை, உரம் வந்து போடுறோம், கரெக்டாக ருஜு கொடுக்கல, இது தேவையான ஊட்டச்சத்து கொடுக்கலன்னு சொன்னால், இயற்கை உரம் கொடுக்கல என்று சொன்னால் அது சீக்கிரம் போயிடும் சார்.
குறைஞ்சபட்சம் ஒரு தாய் கொடியிலிருந்து வெத்தலை கொடி எடுத்துகிட்டு வந்து வச்ச பிறகு எத்தனை முறை நம்ம வெத்தலை வந்து கொடி இறக்கி வைக்கலாம், இறக்கி கட்டலாம்?
இறக்கினா சார் இப்போ இயற்கு ஒன் டைம் தான், இயற்கு ஒன் டைம் இறக்கி கட்டலாம்.
ம்.
அது மாதிரி பதினஞ்சு வருஷம்னா பதினஞ்சு பதினஞ்சு டைம் கட்டலாம் சார். பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் இருக்குன்னா பதினஞ்சு டைம் தான், ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் இறக்கி கட்டலாம்.
ஒரு ஒரு டைம் நம்ம இறக்கி கட்டலாம்.
இறக்கி
மார்க்கெட்டில் இது ஏ ஒன் கிரேடாக எடுத்துக்கிறாங்களா? இதுலேயே ரெண்டு வெரைட்டி மூணு வெரைட்டி அது மாதிரி பிரித்து எடுத்துக்கிறாங்களா?
நிறையா வெரைட்டிக்கு சார். நம்ம எப்படி ஊட்டச்சத்து கொடுத்து வெத்தலை வந்து நல்லா பெருசாக இருந்து நல்லா தரமாக இருந்துச்சுன்னா, கலரு கருப்பு ரெண்டு கலந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா அதுதான் ஃபஸ்ட் குவாலிட்டி போகுது சார்.
ம். ம். ஓகே.
அது வந்து எப்படின்னா உரம் இன்னைக்கு நான் இது நம்ம இது எருவெலாம் இன்றைக்கி போடுறோங்கன்னா அடுத்த அறுப்பு நல்லா வரும் சார். திரும்ப அடுத்து அதை தொடர்ந்து போட மாட்டோம். அது அதுக்கு அடுத்த அறுப்பு கொஞ்சம் கம்மியாக போகும்.
சரி
திரு திரும்ப அந்த உரம் இதெல்லாம் இது கொடுத்தோங்கன்னா எருவு இது மாதிரிலாம் கொஞ்சம் போட்டோங்கன்னா மறுபடியும் ரெடி ஆகும் சார். ஆறு மாதம் ஒரு டைம் கொடுத்துட்டா மூணு மாதம் நாலு மாதம் நல்லா வரும் சார்.
சரி சரிங்க. இப்போ நீங்கள் ஒரு இருபது சென்ட் வச்சுருக்கீங்க. ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ கவுளி வெத்தலை எடுக்க முடியும்?
க வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மூ முப்பது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சார் ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மூட்டை அஞ்சு மூட்டை வரையும் வருது சார்.
அஞ்சு மூட்டை.
ஆ அஞ்சு மூட்டை வருது.
ஓகே.
சீசன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காடு துளுக்கும் டைமில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு மூட்டை கூட வரும் சார்.
ம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒன்றும் வெத்தலை வந்து கம்மியாக தான் வரும் சார். வெத்தலை இந்த காத்தடி காலம் மழை காலம் இதெல்லாம் வந்துச்சுன்னா வெத்தலை கம்மியாக தான் வரும். ஆனால் அந்த டைம் ஈல்டு இப்போ விலை விலை வந்து அதிகமாக போகும் சார்.
இப்போ கொடி வகை பயிர்ன்றதுனால உங்களுக்கு கேட்குறேன், இது வந்து நிறைய வேர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும்.
ஆ
இப்போ அது மாதிரி நம்ம தோட்டத்தில் வந்திருக்கா? வேர் அழுகல், வேர் புழு, நூற்புழு, அது மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கா?
ஆ அந்த மாதிரி என் தோட்டத்தில் எதுவும் அந்த மாதிரி இது வரையும் வரல சார். மூணு வருஷம் ஆகுது, அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை சார்.
எதுவும் வரல. சரி சரி. ஏதாவது இப்போ வேப்பம் புண்ணாக்கு புண்ணாக்கு வகைகள் ஏதாவது அடியில் கொடுத்துருக்கீங்களா?
ஆ புண்ணாக்கு வகை கொடுக்கலாம். எப்போ கொடுக்கலாங்க சார்? அந்த ரொம்ப க கருப்பாக வருது இல்லைங்களா, அப்போ கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஒரு இது முப்பது சென்ட்டுக்குன்னா ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ கொடுத்தா போதும், கலராக வந்துடும்.
ம் ம் Okay okay
ஆ அது கொடுக்கலாம். மா வேப்ப புண்ணாக்கு மட்டும் அதில் அந்த எருவில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்.
ஓகே ஓகே. ம் ம்
ஆ அதிகமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெய் ஒயிட்டாக வந்துடும் அது.
சரி சரி சரிங்க.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருபது சென்ட்டில் எவ்வளோ நாம் வந்து செலவு பண்ணியிருக்கோம், எவ்வளோ லாபம் பார்க்க முடிஞ்சுது உங்களால்?
எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டு லட்சம் செலவாச்சுன்னா ஒரு இது வரையும் ஒரு வருஷம் இன்கம் இல்லை தோட்டம் வச்சதில். இப்போ ரெண்டு வருஷம் கணக்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு மூணு லட்ச ரூபா கிடச்சிருங்க சார். அது ரெண்டு லட்சம் போயிட்டு ஒரு மூணு லட்ச ரூபா இன்கம் கிடச்சிருங்க.
மூணு லட்ச ரூபா கிடச்சிருக்கும்.
கிடச்சிருங்க.
சரி, வெற்றலை லாபம் ஒரு லாபகரமான ஒரு பயிர் தான்.
ஆ லாபகரம் சார்.
ஆனால் வந்து பொறுமையாக இருந்து நம்ம பண்ணணும்.
ஆமாம் சார், ரொம்ப பொறுமையாக இருந்து கரெக்டாக அதுக்கு தகுந்த ஊட்டச்சத்து இயற்கை உரம்லாம் கரெக்டாக கொடுத்தா லாபம்.
நிறைய பாதுகாப்பு முறையெல்லாம் இருக்குது இல்லைங்க.
பாதுகாப்பு முறை இருக்குது.
சரி.
காற்று வராதுக்கணும், காற்று வந்துச்சா தோட்டங்கள் சாஞ்சிடும்.
ம் ம் ஸோ வெத்தலை தோட்டத்தை சுற்றியும் ஃபென்சிங் கட்டுற மாதிரி கட்டணும்.
மெயின்டெனன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தா நல்ல லாபம் இருக்குது. ஆ பேச்சு ஆ கட்டணும். அதெல்லாம் நிறைய பராமரிப்பு நிறைய இருக்குது சார்.
நிறைய இது பராமரிப்பு இது. Okay okay.
ஆ
அதுவும் நீங்கள் சொன்ன மாதிரி இது க கட்டுறதுக்கு நேர்த்தியான நபர்கள் தான் தேவை.
நான் ஆமாம் சார், அது மாதிரி வேணும்.
இது அனுபவம் உள்ள.
எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் உள்ள ஆளுக்கு தான் வேலை செய்ய முடியும் சார். மற்ற ஆள் செய்ய முடியாது, செய்ய முடியாது.
ஓகே ஓகே. யாரும் செய்ய முடியாது. நேர்களுக்காக ஒரு சில விஷயங்களை விவசாயிகளுக்காக காட்டுங்க. எது வந்து பரு நல்ல வெத்தலை, இப்போ எடுத்து பெஸ்ட்டான ஒரு வெத்தலை அப்படின்ற மாதிரி காட்டுங்க. அவருடைய அனுபவத்தை வந்து நம்ம பதிவில் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இது ஒரு உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்.
நன்றி, வணக்கம்.